கொடைரோடு அருகே ஜல்லிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற முத்தாலம்மன் கோவில் ஆனித்திருவிழாவில் பாரம்பரிய முறைப்படி நடந்த எருதுவிடும் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த கொடைரோட்டை அருகே உள்ள ஜல்லிப்பட்டி கிராமத்தில் ஊரின் காவல் தெய்வமாக விளங்கும் நூற்றாண்டு பழமையான முத்தாலம்மன், காளியம்மன், பகவதியம்மன் கோவில் ஆனித்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவில் அம்மன் பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு வானவேடிக்கைகள் தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதனை அடுத்து ஏராளமான பக்தர்கள் முளைப்பாரி, மாவிளக்கு, தீசட்டி, பால்குடம் எடுத்து நேற்றிக்கடன் செலுத்தினர். நேற்று காளியம்மன், பகவதியம்மன் பூஞ்சோலை செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முத்தாலம்மன் நகர் வலம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றுச் சென்றனர். முக்கிய நிகழ்வாக ராஜகம்பளத்தார் சார்பில் தேவராட்டம், பாரம்பரிய தம்பூரான் எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த திருச்சி, திண்டுக்கல், தேனி, நத்தம், வேடசந்தூர், வடமதுரை, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த மந்தை என கூறப்படும் காளையின் உரிமையாளர்களுக்கு உருமி மேளம் முழங்க பாரம்பரிய முறைப்படி வரவேற்பளிக்கப்பட்டது. மஞ்சுவிரட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு சீறிபாய்ந்தது. இத்திருவிழாவில் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தேனி, புதுக்கோட்டை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஜல்லிப்பட்டி கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.